Hello friends, welcome to Pondy Namma Veetu Channel. நம்ம வீட்டு சேனலில் இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் போயிட்டு பாண்டிச்சேரிக்கு வர வழியில் பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி இருக்குது. இந்த தரங்கம்பாடி வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்து வரலாற்று நிகழ்வுகளான டேனிஷ் கோட்டை அங்கே இருக்குது. அந்த கோட்டை பழைய கோட்டைங்க. அப்பத்திய டச் பீப்புள்ஸு, டேனிஷ் பீப்புள்ஸ்லாம் லிவ் பண்ண ஒரு வரலாற்று நிகழ்வு உள்ள ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யம் அங்கே இருந்திருக்குது. அதை வந்து இப்போ இந்திய அரசாங்கம் வந்து எடுத்து அதை பராமரித்து அங்கத்திய வரலாற்று பொக்கிஷங்களை வந்து ஒரு மியூசியமாக வச்சு பார்க்குறவங்களுக்கு காமிச்சிருக்காங்க. இங்கே போயிட்டு வரும்போது நம்ம இதை விசிட் பண்ணலாம் கண்டிப்பாக. ரொம்பவே ரொம்ப ஃப்ரீயான ஒரு பிளேஸ் அப்படின்னு இப்போ நல்லா விசிட் பண்ணுறதுக்கான ஒரு இடமா இருக்குது. கட்டணமும் மிகவும் குறைவு தாங்க. ஒரு ஐந்து ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி அளவில் தான் இருக்குது. இங்கே போய் நாங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, அந்த காலத்து கற்சாடிகள், மண்ஜாடிகள், அவர்களுடைய புகைப்படங்கள் இருந்துச்சு. எத்தனை டேனிஷ் அந்த தலைவர்கள்லாம் வந்து ரூல் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்து நிகழ்வுகளில் நம்ம வரலாற்றுகளை படித்திருப்போம். அந்த விஷயத்தெல்லாம் நம்ம அந்த இடத்துல போயிட்டு நம்ம பார்க்கும்போது நம்ம பாட புத்தகத்தில் படித்த சில விஷயங்கள், குறிப்புகள், சுவடுகள் எல்லாமே அந்த இடத்துல ஒரு நம்மளுக்கு ரிவைண்ட் பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு விஷயங்களாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டேனிஷ் கோட்டை வந்து கடல் அருகில் இருக்கிறதுனால கடல்லேருந்து சில கிடைச்ச பொக்கிஷங்களை நம்மளுக்கு வந்து வச்சுருக்காங்க. அங்கே இருக்கிற க கிளிஞ்சலாக இருக்கட்டும், இல்லை சங்குக்கல் இருக்கட்டும், இது எல்லாமே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரூல் பண்ண காலத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு அரசாங்கத்தை நிறுவனம் பண்ணி ஆண்டிருக்காங்க. பெரிய பெரிய அதிகாரிகள் வாழ்ந்ததுனால அவங்க பயன்படுத்தின சில பீங்கான் பொருட்கள், அவங்க வந்து மேசைகள், கோப்பைகள், அந்த மாதிரியான விஷயம்லாம் அந்த இடத்துல இருக்குது. சிலது வந்து பராமரிப்பு இன்றி உடைந்த ஒரு சில பொருட்களாக அந்த இடத்துல இருந்துச்சு. சிலது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பார்க்கறதுக்கு அப்படியே புதுமையாக அந்த கலை நுட்பத்தோடு செதுக்கின சிலைகள் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அவங்க பயன்படுத்தின போர்களுக்கு பயன்படுத்தின வாள்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா கத்தி, அந்த மாதிரியான இருந்துச்சு. சில குறிப்பீடுகள் இருந்துச்சு, ஓலைச்சுவடிகள் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த டேனிஷ் கோட்டை நிறுவனத்துக்கும் முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரியமான தமிழ் கலாச்சாரங்கள் வந்து பயன்படுத்தின சில கற்சிலைகளும் அங்கே இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அது அவர்களுடைய சிலைகளாக இருந்திருக்காது. ஏன்னா நம்ம மரபில் வாழ்ந்த தமிழ் கடவுள்கள் சிலைகள் இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஆண்ட மன்னர்களுடைய சில வாள்கள், அந்த மாதிரி கத்திகள்லாம் இருந்துச்சு. அப்புறம் இவர்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர்கள் பயன்படுத்தின அந்த பீரங்கிகள், அந்த கை துப்பாக்கிகள் அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் சில சின்ன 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 விஷயமா அங்கே கிடைச்ச எலும்பு சேகரிப்பு, ஃபோசில்ஸ்னு நம்ம சொல்லுவோம் பாருங்கள், அந்த காலத்தில் வாழ்ந்த மிருகங்களோட எலும்புகள் அது வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போது அந்த தமிழ் கடவுள்கள் சிலைகளும் நீங்கள் பார்க்க முடியுது. இந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த அங்கே கடல் உயிரினங்களான சுறா மீன்கள், அப்புறம் திமிங்கிலங்கள், இதுங்களோட எலும்புகளும் அந்த இடத்துல வச்சுருக்காங்க. அப்புறம் ஆதி காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்தின அந்த கற்களான செய்யப்பட்ட அந்த கத்திக்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் அங்கே வச்சுருந்தாங்க. இதோ பாருங்கள், இங்கே இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து இந்த திமிங்கலம் இருக்குதுல்ல, அந்த திமிங்கலமும் சுறா மீன்களுடைய எலும்பு கூண்டுகள் வந்து வ வைத்திருக்கிறார்கள். அப்போ நம்ம குழந்தைங்கள்லாம் இட்டுன்னு வந்து காமிக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்த நம்ம அவங்களுக்கு வந்து சொன்னால் புரியாதுங்க. நேராக தத்ரூபமாக ஒரு டெமோ கிளாஸஸ் காட்டுற மாதிரி நம்ம நேராக வச்சு காமிக்க முடியும். இந்த விஷயத்தை காமிக்கும் போது அந்த காலத்தில் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க, நம்ம இந்த நிகழ்காலத்துக்கும் முன்னாடி வந்து இறந்த காலங்களில் எப்படிப்பட்ட மனிதர்கள் இருந்திருக்காங்க, அவங்க வந்து எந்த அளவுக்கு சாம்ராஜ்யம் வந்து ஆண்டிருக்காங்க, இந்த விஷயத்தெல்லாம் குழந்தைகளுக்கு நம்ம இயற்கை வழியில் சொல்லிக் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மண் தாழிகள் தாழிகள் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த வாழ்ந்த மக்கள் பயன்படுத்தின தாழிகளும் இன்னும் நம்மளுக்கு பொக்கிஷமாக இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சாம்ராஜ்யம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு ராஜாங்கம் ஆண்டது பார்த்திங்கன்னா நம்மளோட தமிழ் மரபு வந்து ரொம்பவே பழமையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தேசத்துக்குள்ளே வாழ்ந்த அரசர்களும் இல்லை மன்னர்களும் சரி, எந்த அளவுக்கு வந்து அவர்கள் அறிவில் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாம். அப்புறம் வந்து அயல் நாட்டிலிருந்து வந்த இந்த வணிகம் செய்யறதுக்காக வந்த நிறைய அதிகாரிகளும் சரி, இந்த இந்த மாதிரி டச் பீப்பர்களும் இல்லைன்னா வந்து இந்த டேனிஷ் மக்களும் சரி, அவர்கள் வந்து எந்த அளவுக்கு இந்த இடத்துல ஒரு கோட்டையை நிறுவனம் பண்ணியிருக்காங்க, அந்த காலத்தில் எப்படி அவங்க இங்கே ஆண்டிருக்காங்க, இந்த கோட்டையோட மதில் சுவர்கள் எந்த அளவுக்கு பெருசு, இதெல்லாம் நீங்கள் இங்கேருந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட நான் முதல்ல காமிச்சதும் இந்த கோட்டைக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை சுற்றியே ஒரு வலம் வரலாம். இந்த கோட்டைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம இந்த சைனா பெருஞ்சுவர்களுக்கு நடுவில் வந்து போர் வீரர்கள் நின்று வந்து அந்த மதில்களை பாதுகாப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருக்குது. இது வந்து கோட்டையின் கீழ்ப்பகுதிங்க. இந்த கீழ்த்தளத்தில் பார்த்திங்கன்னா கடல்லேருந்து கொஞ்சம் மேல் மட்டும்தான் இது. அப்போ பார்த்திங்கன்னா இந்த கோட்டைகளோட அறைகள் இருக்குது. எந்த மாதிரியான அறைகள் பார்த்திங்கன்னா அதோட வாசல் படிகள் வந்து ரொம்ப ரொம்பவே சின்னதாக இருக்கிறது. அப்புறம் வந்து இது உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அறைகளுக்கும் இப்போ வந்து இந்திய அரசாங்கம் வந்து பெயர் பலகைகள் வைத்திருக்கிறார்கள். அப்போ அவங்க பயன்படுத்துறதுக்கான தனித்தனி அறைகளாக இருந்திருக்காங்க. அப்போ அப்பத்திய மக்கள் நாகரிகம் எந்த அளவில் சிறந்திருக்குது, எந்த எந்த விஷயங்களுக்கு எது எந்த அறை அறைகள் ஒதுக்கணும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நவீனமாக நம்ம kitchen, bedroom, dining hall, portico அப்படிலாம் சொல்கிறோம். அது அந்த காலத்துலேருந்து மக்கள் வந்து நம்மளுக்கு கொண்டுன்னு வந்ததை தான் இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சமையல் அறை இப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்போ அந்த காலத்தில் போர் புரிகிற வீரர்களுக்கெல்லாம் சமைக்கிறதுக்கான ஒரு சமையல் அறை வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இது பராமரிப்பு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நிறைய இடங்களை பூட்டி வச்சுருக்காங்க. அப்போ இந்த டேனிஷ் பீப்புள் வந்து அதிகமாக வந்து மாமிசத்தை விரும்பி உண்ணக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. அதனால தான் கோழிகள் வளர்க்குறதுக்கு ஒரு அறை வைத்திருக்காங்க. இதோ பாருங்க, வீரர்கள் தங்கும் அறைகள் இருந்திருக்குது. அப்போ தனித்தனி தனித்தனி விஷயங்களை அவங்க வந்து பார்த்து பார்த்து இந்த பெரிய கோட்டையை வந்து நிரூபிச்சுக்கிறாங்க. கடல் மட்டம் அதிகமாக உயர உயர பார்த்திங்கன்னா கோட்டையோட அளவு வந்து மிக பிரம்மாண்டமாக இருந்திருக்குங்க. சொல்ல போனீங்கன்னா அது வந்து இப்போ ரொம்ப கீழே இருக்கிற மாதிரி கடலுக்கும் இந்த கோட்டைகளுக்கும் சம அளவு இருக்கிற மாதிரி தான் எனக்கு இப்போ தெரியுது. அடுத்தது பார்த்திங்கன்னா அவர்கள் போல்வார் பயன்படுத்தக்கூடிய அறைகளும் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இங்கே போ போகிற ஒரு அறை பார்த்திங்கன்னா இந்த அறை பூட்டி இல்லாமல் கொஞ்சம் திறந்துருக்கு. அதனால் இங்கே நான் நிறைய விசிட் பண்ணேன். ஏன்னா இந்த கோட்டையோட உள் அமைப்பு எந்த அளவுக்கு வந்து பரப்பளவு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்னதுங்க. இந்த சின்ன அறையில் அந்த காலத்தில் வந்து தங்கியிருக்கிறாங்கன்னு பார்த்திங்கன்னா இப்போத்திய காலகட்டத்தில் நம்மளால் அதை பயன்படுத்த முடியாது. ஆனால் அந்த காலத்தில் இந்த அறைகள் வழியாகத்தான் அவங்க வெளியே வந்திருக்காங்க, வீரர்கள் தங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மூச்சு காற்று வெளியே போகிறதுக்காக வெண்டிலேஷன்ஸ் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இதுதான் ஒரு ஒரு பெரிய ஒரு துவாரம் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்குது. அந்த வழியாக தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வெளிச்சமும் சரி, இல்லை வந்து காற்றும் சரி அந்த இடத்துல மட்டும்தான் வரும். அப்போ இந்த ஒரு ஒரு விஷயத்தையும் நாங்கள் நாங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பரவாயில்ல, அந்த காலத்தில் எந்த மாதிரியான ஒரு விஷயத்த செஞ்சு வச்சுருக்காங்க. தனித்தனி அறைகளாக இருக்குது, சமையல் அறைகள் இருக்குது. அவர்கள் மதுபானம் விரும்பி குடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. அதனால் வந்து பீருக்குன்னு தனியாக ஒரு அறை வச்சுருக்காங்க.
கோழி வளர்க்குறதுக்குன்னு ஒரு அறை வைத்திருக்காங்க. அப்புறம் மருந்து பொருட்கள் அடக்கின ஒரு அறைகள் இருந்துக்குது. அப்புறம் இவர்களுக்கு குடி தண்ணீர் பார்த்திங்கன்னா இந்த கிணறு தாங்க. இந்த கிணறு வந்து கடலுக்கிட்ட இருந்தாலும் உப்பு தண்ணி இல்லாமல் நல்ல ஒரு தண்ணீராக வந்து மொதல் பயன்பாட்டுக்கு இருந்திருக்குது. அப்புறம் காலப்போக்கில் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அதை வந்து அசுத்தம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதை மூடிட்டாங்க. இப்போ வந்து அது அந்த அளவுக்கு குடி தண்ணீர் இல்லை. இங்கேருந்து அடுத்தது கடல் மட்டத்துக்கு பார்த்திங்கன்னா, இந்த கடல் மட்டத்துலேருந்து பார்த்திங்கன்னா கோட்டை தள்ளி இருக்குது. ஆனால் இந்த கோட்டைக்கும் இன்னும் பிரம்மாண்ட கோட்டைகள் வந்து அழிந்து போனதாக இருக்குது. ஏன்னா கடலோட வந்து அதிகமான அலைகளால் என்ன ஆயிடுச்சுங்கன்னா காலப்போக்கில் நிறைய விஷயம் அழிஞ்சிருச்சுங்க. ஆனால் எல்லாரும் அந்த இடத்துக்கு காரைக்கால் இல்லைன்னா நாகப்பட்டினம் போயிட்டு வேளாங்கண்ணி போயிட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த இடத்த மறக்காமல் பாருங்கள். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம புதுமையாக சந்திப்போம். Okay, tata, bye bye.